அனைவருக்கும் வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு, தங்கமே வாங்க முடியாதவங்களா இருந்தாலோ இல்லை அடகு வச்ச நகையை மீட்க முடியாதவங்களா இருந்தாலோ அவங்களுக்கு உண்டான அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்களும் கண்டிப்பாக உங்களால் தங்கத்தை வாங்க முடியும். முதல்ல உங்களால் ஏன் தங்கம் வாங்க முடியல, அடகு வச்ச நகையை ஏன் மீட்க முடியல அப்படின்ற காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஸ்வர்ண தோஷம் தாங்க அது காரணம். அந்த தோஷ பரிகாரத்தை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்வர்ண தோஷம் விலக ஸ்வர்ண தேவதையை எப்படி நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு அந்த தோஷங்கள் விலகி நமக்கு பொன் பொருள் சேரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற தங்கம் நிலையாக நம்ம வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அடகு கடைக்கு போகக்கூடாது, தொலைஞ்சு போகக்கூடாது அப்படின்னாலும் சரி, இந்த சொர்ண தேவதையோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவைங்க. புதுசாக நகைகளை வாங்கி சேர்க்கணும் அப்படின்னாலும் சொர்ண தேவதையின் ஆசீர்வாதம் தேவை. அடமானத்தில் வைக்கிற நகை மீட்டெடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த சொர்ண தேவதையின் ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கு தேவை. சொர்ண தோஷத்தை விளக்குவதற்கு இப்போது இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்களுக்காக சொல்ல போகிறேன். இதை கவனமாக கேட்டு நீங்களும் உங்கள் பூஜையில் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தினந்தோறும் சொர்ண தேவதையே வீட்டில் இருக்கிற பெண்கள் நினைச்சாலே போதுங்க, உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். சொர்ண தேவதை என்பவள் தங்கத்திற்கு அதிபதியாக இருப்பவள். அவளும் மகாலட்சுமி ஸ்வரூபம்தான். வீட்டில் விளக்கேற்றும் போது ஸ்வர்ண தேவதையே எங்கள் வீட்டில் நிறைய தங்கம் சேரணும் என்று நினச்சி விளக்கேற்றினால் நிச்சயம் உங்களுடைய வீட்டிற்கு ஸ்வர்ண தோஷம் என்பது வராதுங்க. ஒரு காலத்தில் நான் ஐம்பது பவுன் வச்சுருந்தேன், நூறு பவுன் வச்சுருந்தேன். எங்களுடைய கால நேரமோ என்னவோ தெரியல, எல்லாம் அடகு கடைக்கு போய் உட்காந்துடுச்சுங்க. இன்றைக்கி நான் கழுத்துலையும் காதுலையும் போட்டிருக்கிறதெல்லாம் கூட கவரிங் நகை தான் அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்களா இருந்தால் இன்றைக்கே நீங்கள் அந்த கவலையை விட்டுருங்க. இப்போ சொன்ன பரிகாரத்தை நம்பி செய்யுங்க. உங்கள் நகை அடகுல இருந்தாலும் சரிங்க, அப்படி இல்லை உங்களுக்கு தங்கமே இல்லை, வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையே உங்களுக்கு அமையலை அப்படின்னாலும் இனிமேல் இந்த வழிபாடு செய்து நம்பிக்கையாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அந்த அதிர்ஷ்ட தேவதை, அந்த சொர்ண தேவதை உங்களுக்கு செய்து கொடுப்பா. இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் எப்பவும் போல் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு சுக்கிரஹோரையான ஆறுலேருந்து ஏழு மணிக்கு செய்யுங்க. அது தவற விட்டுனா மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, அதையும் தவற விட்டிங்கன்னா நைட்டு எட்டுலேருந்து ஒன்பது மணி இந்த நேரத்தில் செய்துக்குங்க. ஆனால் வளர்பிறை வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த பொன் பொருள் சேர்க்கை சேர்ந்துக்கிட்டே உங்களுக்கு வளர்ந்து வரும். முதல்ல ஒரு தாமரைப்பூ, பன்னீர் ரோஜா, மஞ்சள் நிற ஆவாரம் பூ, இந்த மூணு பூக்களையும் எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் அணிந்திருக்கும் நகையை கழட்டி போடுங்க. அது வந்து ஒரே ஒரு கம்மலாக இருக்கலாம், இல்லை மூக்குத்தி, இல்லை ஒரு திருகாணி போட்டால் கூட போதும். ஆக மொத்தம் உங்கள் தங்கம் அந்த கிண்ணத்தில் இருக்கணும்.
அதுக்கு மேலே நீங்கள் ரெடியாக வச்சுருக்கீங்க இல்லையா இந்த மூன்று பூக்கள், அதை அப்படியே மேலே போட்டு மூடி வச்சுருங்க. அந்த நகைக்கு மேலேயே அந்த பூக்களையும் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி இந்த பாத்திரத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு,
அம்மா தாயே, சொர்ண தேவதையே, மகாலட்சுமி தாயாரே, என்னுடைய தங்க நகைங்கள்லாம் அடமானத்தில் இருக்குமா, சீக்கிரம் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான வழியை எனக்கு காமிச்சு கொடுங்கம்மா தாயே அப்படின்னு மனமுருக உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தாங்க செய்யணும். மூன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை செய்யணும். வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி நேரமோ இல்லை மூன்று மணி நேரமோ உங்களுடைய தங்கம் அந்த பூக்கள் வாசத்துலேயே அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமையே அந்த நகையை எடுத்து வீட்டில் இருக்கிற பெண்கள் அணிந்து கொள்ளலாம். பரிகாரம் இவ்வளவு தாங்க. இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஸ்வர்ண தோஷம்லாம் விலகி அடமானத்தில் வைத்த நகையை திரும்பவும் மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. எங்ககிட்ட அடமானத்தில் நகையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, புது நகை தான் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அந்த பரிகாரம் செய்த அந்த கிண்ணத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடு சொர்ண தேவதையே அப்படின்னு நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை வச்சு அந்த நகையை நீங்கள் அணிந்து கொண்டாலே புது புது நகையை வாங்கி அழகாக அணிந்து கொள்ளக்கூடிய யோகத்தை அந்த சொர்ண தேவதை உங்களுக்கு கொடுப்பாங்க. தங்கம்மா எங்கம்மா எங்களுக்கு இதெல்லாம் பகல் கனவுமா அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு கண்ணில் பட்ட நொடி உங்களுக்கு நல்ல நேரங்க. அதனால் நீங்களும் இந்த அம்மனை சொன்ன தேவதையை மனமாற நினச்சி மூணு வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்களும் அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. அதுக்குண்டான சூழலை அந்த அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்குண்டான வருமானத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லாமே நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கை இருந்தாலே உங்களுக்கு முழுசாக நடக் நடக்கும். நீங்களும் கண்டிப்பாக வர்ற மே பத்தாம் தேதி அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்குவீங்க. நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஸ்வர்ண தேவதை என்பவள் மகாலட்சுமி தாயார். அதனால் அந்த மகாலட்சுமி தாயாரையும் ஸ்வர்ண தேவதையும் அதிர்ஷ்ட தேவதையும் மனசார நினச்சி நீங்கள் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்ல பலன் தரக்கூடிய பதிவு தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறுற மாதிரி உங்களை சேர்ந்தவங்களுக்கும் பயன்பெறணும்னா நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கண்டிப்பாக இந்த பதிவு அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த பரிகாரத்தை செய்துட்டு யார் யாரெல்லாம் அக்ஷய திதி அன்னைக்கு தங்கத்தை வாங்குறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.